ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, டெய்லி நம்ம சமைக்கும்போது டைம் சேவிங்க்காக சின்ன சின்ன ப்ரீ ப்ரிப்ரேஷன் நம்ம வீக்லிக்கு தேவையானதை என்னென்ன நம்ம ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறதான் ஒரு சின்ன டிப்ஸாக நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சின்ன வெங்காயம் பாருங்கள், தோல் உரித்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். நம்ம கட் பண்ணி தான் வைக்கக்கூடாது, ஸ்டோர் பண்ணி வெங்காயம் தோல் உரிச்சிட்டு கண்டிப்பாக வச்சுக்கலாம். அதை வந்து ஒரு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிறேன். பூண்டும் நான் பாருங்கள் உரித்து ஒரு கண்ணாடி பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு பாக்ஸில் டிஷ்யூ பேப்பர் கீழே கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே கருவேப்பிலை உருவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ட்ரை பண்ணிவிட்டு வைக்கணும். வெயிலில் வைக்கக்கூடாது, நிழல்லே நம்ம ட்ரை பண்ணிவிட்டு வைக்கலாம். அது மேலேயும் கொஞ்சம் வாடி போகாமல் இருக்க டிஷ்யூ பேப்பர் நான் வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து இது புதினா. புதினாவையும் நல்லா நான் கட் பண்ணிவிட்டு ஒரு கவரில் வச்சுருக்கேன் பாருங்கள். டிஷ்யூன்னு வைக்கலையா வைக்கலாம், கவருக்குள்ளேயும் வச்சாலும் நல்லா வாடி போகாமல் இருக்கும். ஒரு வாரத்துக்கு நல்லாவே இருக்கும். கொத்தமல்லி தழையும் அதே மாதிரி க்ளீன் பண்ணி நான் வச்சுருக்கேன், ஒரு டப்பாவில் வச்சுருக்கேன். இது பழைய பச்சை மிளகாய் அதை தனியாக வச்சுக்கிறேன். புது பச்சை மிளகாய் தனியாக வச்சுக்கலாம். காம்பு கிள்ளி அதையும் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதையும் ஒரு டப்பாவில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கீழே வந்து டிஷ்யூ பேப்பர் போட்டுக்கிட்டோன்னா அந்த ஈரம் நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது ஈரம் ஈரமாயிடும். என்ன வச்சாலும் அந்த ஈரம் தான், ஈரத்தில் தான் அழுகிறது பச்சை மிளகாய். நம்ம டிஷ்யூ பேப்பர் வைக்கும்போது ஒரு வாரத்துக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஒன்று ஒன்றுத்தையும் தனித்தனியாக ஒரு பாக்ஸில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு தனித்தனியாக காய்கறி வந்து க ஒரே கவரில் ஒன்றா போட்டு வைக்கக்கூடாது. ஒரு காய் வீணாக போனாலும் அது ம இன்னொரு காயை வந்து வீ வீணாக்கிடும். அதனால் தனித்தனியாக ஒரு கவரில் எல்லா காயும் தனித்தனியாக கேரட்டு, கோஸு, கத்திரிக்காய் தனித்தனி கவரில் நான் கவர் பண்ணி வச்சுருக்கேன். அந்த கவரை நான் சுற்றி டைட்டாக வைக்கும்போது கெட்டு போகாமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நமக்கு சட்னிக்கும் பொரியலுக்கும் டெய்லி தேங்காய் நமக்கு யூஸ் ஆகும். அந்த டைமில் உடச்சி நம்ம தேங்காய் திருவிட்டோ இல்லை கீனிட்டோ இருக்க முடியாது. அதனால் நான் அதையும் நான் திருவி ஒரு சில்வர் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். டெய்லி நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது இந்த தேங்காய் நம்ம திருவி வச்சுக்கிறது. ஒரு அவசரமாக ஒரு சட்னி தேவை, ஒரு துவையல் தேவை அப்படின்னா நம்ம ஈஸியாக பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு முக்கியமானது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதுவும் நமக்கு டெய்லி சமையலில் தேவைப்படுற ஒரு முக்கியமான பொருள். இதையும் நான் என்ன பண்ணிக்கிறேன், வாஷ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு ட்ரை ஆக்கிடணும். சுத்தமாக தண்ணியே இருக்கக்கூடாது. கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள், நல்லெண்ணெய் நான் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்து மிக்சியில் நம்ம அரைச்சிக்கலாம். நமக்கு வந்து அந்த ஜாரும் ட்ரையாக இருக்கணும், தண்ணியும் சேர்க்கக்கூடாது, நம்மளோட கையும் தண்ணியாக இருக்கக்கூடாது, நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிற கண்ணாடி பாட்டிலும் தண்ணியாக இருக்கக்கூடாது, எல்லாமே ட்ரையாக இருக்கிறோம். ஒரு ஒன் வீக்குக்கு கண்டிப்பாக நமக்கு இது வந்து தாங்கும். ஒன் வீக்குக்கு இல்லைனா கூட ஃபோர் த்ரீ ஃபோர் டேஸ் நமக்கு வரும். ரொம்ப ஒன் மந்த்துக்கெலாம் அரைச்சி வச்சுக்கக்கூடாது, ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ்க்கு போதும். பூண்டும் அதேமாதிரி தனியாக உரித்து வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம டெய்லி சமையலுக்கு பார்த்திங்கன்னா பூண்டு உரிக்கிறதுக்கு டைம் எடுக்கும், சின்ன வெங்காயம் உரிக்கிறதுக்கு டைம் எடுக்கும், பெரிய வெங்காயம் கூட ஈஸியாக உரிச்சிடலாம், டைம் எடுக்கும். நம்ம என்ன பண்ணலாம், வச்சுக்கலாம். காய்கறி மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு டே நைட்டு கட் பண்ணிக்கலாம்.
ஏன்னா அது வந்து ரொ ரொம்ப ஒரு மாதிரி காஞ்சி போன மாதிரி ஆகிடும். அதனால் அதை மட்டும் நம்ம ஃபஸ்ட் டே நைட்டு காய்கறி கட் பண்ணி வச்சுக்கலாம். கீரையும் அதேமாதிரி ஃபஸ்ட்டு டேவே வாங்கி நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றும் தனியாக நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு முருங்கைக்காய் மட்டும் நம்ம நீட்டாகவே நம்ம வச்சோம் அப்படின்னு சொன்னால், முழுசாகவே வச்சோன்னு சொன்னால் சுருங்கி போயிடும். ஒரு நாள் வச்சா கூட காஞ்சி போயிடுங்க அப்படியே. அதுக்கு த சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபுல்லாகவே ஒரு ஈரத்துணியில் சுருட்டி வைப்பாங்க, அப்படியும் வைக்கலாம். நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறப்போ அது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால் கட் பண்ணிவிட்டு ஒரு சில்வர் டப்பாவில் நம்ம மூடி போட்டு வச்சோன்னா இதுவும் சூப்பராகவே நமக்கு ஒரு வாரத்துக்கு தாங்கும். ரெண்டு மூணு டைம் நம்ம குழம்புல யூஸ் பண்ணிக்கலாம் முருங்கைக்காய். அதையும் நான் கட் பண்ணி ஒரு சில்வர் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு பூ பார்த்திங்கன்னா வீட்டில் நான் எங்கள் வீட்டில் பூ பூக்குது. டெய்லி நம்ம பறிப்போம், கட்டுறதுக்குன்னு டைம் இருக்காது. நம்ம என்ன பண்ணலாம், ரெண்டு நாள் மூணு நாள் பூ சேர்த்து தனித்தனியாக ஒரு கவரில் போட்டோ ஒரு பாக்ஸில் போட்டோ ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா ஃப்ரைடே நமக்கு நிறைய பூ தேவைப்படும், சாமிக்கு போடுவோம். அதனால் அன்னைக்கு நமக்கு நிறைய பூ வந்து கடையில் வாங்காமல் நம்ம வீட்டில் பூக்கிற பூவை வச்சு நம்ம ஈஸியாக கட்டி யூஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதுவும் ஒரு டிப்ஸு தான். நிறைய பூ நமக்கு கிடைக்கும். ஒத் மொத்தமாக ஒரு நாள் கட்டி நம்ம ஃப்ரைடே அன்னைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் உங்களோட வீட்டில் ஈஸியாக சமையல் வந்து கஷ்டப்படாமல் செய்கிறதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.